உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, சவுதி அரேபியா என்ற நாட்டில் அனுதினமும் பல்வேறு மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் மக்காவுக்கு ஹாஜிகள் வந்து பல்வேறு ஹஜ்ஜுகள் செய்து உம்ராக்கள் செய்து அமல்களை செய்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வேளையில, மறுபக்கம் இந்த புனித பூமி என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியாவுடைய நிலைப்பாடு என்பது நாளுக்கு நாள் ஒரு மேற்கத்திய நாடாக வளர்ந்து கொண்டே செல்கிறது. அடிப்படை பொருளாதாரம் தான். ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு பொருளாதாரம் முக்கியம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சவுதி அரேபியாவில் அந்த பொருளாதாரத்தை என்றுமே மார்க் அடிப்படையில் ஒரு இருந்த நிலப்பரப்பை முழுவதுமாக வெஸ்டர்ன் கல்ச்சராக மாற்றி அதன் மூலம் வருமானம் ஈட்டுவதுதான் பட்டத்து இளவரசர் சல்மானுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து அனாச்சார நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இசை நிகழ்ச்சிகள் அங்கே நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பான் வெப்சைட்ல நடிக்கக்கூடியவர்களை கூட்டு வந்து பாடக்கூடிய அல்லது பேசக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது. மறுபக்கம் டிப்ளமேட்ஸ் உறவாக இருக்கக்கூடிய ராஜாங்க ரீதியாக செயல்படக்கூடிய வெளிநாட்டை சார்ந்தவர்களுக்கு மதுபான ஆலை என்பது அங்கு உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வரிசையில இன்னைக்கு ஹிஸ்டோரிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லப்படுது, வரலாற்று ரீதியாக மிகப்பெரிய சாதனை என்று சொல்லப்படுகிறது. என்ன சாதனைன்னு கேட்டீங்கன்னா, ஸ்விம் சூட் இருக்குல்ல, நீச்சல் ஆடை, இந்த நீச்சல் ஆடையோடு நடைபெறக்கூடிய ஃபேஷன் ஷோ என்பது அங்கே நடந்திருக்கு. ஸோ இதற்கு முன்னாடி ஒரு ஃபேஷன் ஷோ வந்து சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு பெண் வந்து வெளிநாடுகளுக்கு போய் நியூ ஜெர்சி போன்ற நாடுகளுக்கு போய் ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அது ஒரு வரலாற்று சாதனையாக இருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஸ்விம் சூட்டோட, அதாவது நீச்சல் உடையோட சவுதி அரேபியாவில் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஃபேஷன் ஷோ என்பது நடைபெற்றிருக்குது. ஸோ இந்த ஃபேஷன் ஷோவில் அணியக்கூடிய எல்லா ஆடைகளையும் மொரோக்கோவை சார்ந்த ஒரு சகோதரி யாஸ்மின் கசாத் கசாத் என்று சொல்லக்கூடிய சகோதரி, இவங்க தான் அந்த ஃபேஷன் டிசைனில் வந்து அந்த ஆடைகளை வடிவமைச்சிருக்காங்க. இவங்க ஒரு முஸ்லீம். ஸோ இந்த பேரளவில் முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, இது வரலாற்று சாதனை. சவுதி அரேபியா இவ்வளோ நாள் அடிமைப்பட்டு இருந்துச்சு. எப்படி அடிமைப்பட்டு இருந்துச்சு? இன்னைக்கு ஒரு மாடர்ன் மாடர்ன் நிஷனத்தை நோக்கி, அதாவது புதிய கலாச்சாரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த முன்னேற்றம் சவுதிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வாடி ஆடை வடிவமைப்பாளராக இருக்கக்கூடிய இந்த யாசின் கசாத் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு வந்து இன்னைக்கு சவுதி மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட நிலையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் சவுதி அரேபியா இஸ்ரேலோட நார்மலைசேஷன், ஒரு இயல்பு நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில மீண்டும் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜாக் சுலேவன் ஈடுபட்டிருக்கிறார். ஜாக் சுலேவன் இன்றைய தேதியில இஸ்ரேலுடைய நகரத்திற்கு போய் அங்க இருக்கக்கூடிய நெத்தன்யாகு, கேலன் போன்ற நபர்களை சந்திச்சு இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய விஷயங்கள், அமைதி பேச்சுவார்த்தை எப்படி எடுக்கலாங்கிற ஒரு விஷயத்தை பேசிட்டு அதோடு சேர்த்து சவுதி அரேபியாவோடு ஏதாவது வகையில வந்து நம்ம நார்மலைசேஷன் வச்சுக்கணும், அது நமக்கும் பெனிஃபிட் அவங்களுக்கும் பெனிஃபிட் அடிப்படையில ஜாக் சுலேவன் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய நகரங்கள்ல தலைவர்களை நோக்கி சென்று அங்க இது போன்ற விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இதே சவுதி அரேபியால ஒரு சவுதி அரேபியாவுடைய கஃபே ஒரு நிறுவனம், இந்த கஃபே நிறுவனம் ஒரு ஆஃபர் கொடுக்குது. என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இலவசமாக இந்த கஃபே வேணுமா, இது வந்து பல ரியால் டாலர் உள்ள கஃபே. ஸோ இந்த கஃபேவை நீங்கள் குடிக்கணும், காஃபியை குடிக்கணும் அப்படின்னா எங்கள் முன்னாடி நீங்கள் டான்ஸ் ஆடி காட்டும், அது பிடிச்சிருந்துச்சுன்னா காஃபி இலவசமாக கொடுப்போம்னு சொல்லியிருக்கு. ஸோ இதற்கு பல நபர்கள், சொல்லப்போனால் புர்கா அணிந்து கொண்ட பெண்கள் கூட அங்கே போய் சென்று பல்வேறு நடனங்கள் ஆடி அந்த காஃபியை குடிக்கிறாங்க. ஸோ சவுதி மண்ணில் இது நடக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக உள்ள வருத்தம் அளிக்குது. ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கூடிய முஸ்லீம் அல்லாத நபர்கள் இஸ்லாத்தை இஸ்லாத்துடைய மாண்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தையே அடிப்படைவாதமாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. ஏன்னா இதை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியாது. நீங்க வந்து சவுதியில போய் ஒவ்வொரு விஷயம் வரக்கூடிய சமயத்துல சவுதி வந்து ஒரு மேற்கத்திய நாடாக மாறுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஒரு முஸ்லீமாக நாங்க நினைக்கிறோம், சவுதி மண்ணில் தான் இந்த மார்க்கம் என்பது பிறந்தது. ஸோ இந்த மார்க்கத்துக்கு தூய வடிவம்னு ஒன்று இருக்கு, ஒரு மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்கு. அது வந்து எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஆடையை பத்தி பேசினோம்னா நீங்க பிற்போக்குவாதின்னு வைங்க, சரிங்களா? எந்த அடிப்படையில பேசினாலும் அதை உங்களால ஜீர்ணிக்க முடியாது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் உங்களை சுற்றி என்னென்ன நடக்குதோ அதுதான் சரி. உங்களை சுற்றி எல்லா நபருக்கும் அது செய்யக்கூடிய சமயத்தில் அது சரிங்கிற ஒரு மனப்போக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் இயல்பாக உங்களது மனநிலையிலிருந்து யோசிச்சீங்கன்னா இதெல்லாம் நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு சீர்கேடு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ சவுதியுடைய நிலைப்பாடு இப்போ ரொம்ப கொடுமையாக போயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, நமது யூடியூபர் இர்ஃபான். நம்ம இர்ஃபானை பற்றி பேச விரும்பல, பேசவும் மாட்டோம். ஸோ இது போன்ற செய்திகளை நம்ம சமூகத்தில் சொல்லி தான் தீரணும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம், சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அதை தாண்டி மார்க்கத்திலையும் சொன்ன விஷயம். ஸோ இந்த இரண்டையும் நம்ம இங்கே பார்க்கணும். என்னன்னா, உங்களுக்கு இறைவன் நாடி ஒரு குழந்தைன்னு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை உண்டானதிலிருந்து அது டெலிவரி வரைக்கும் அந்த பெண்ணை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேராக பார்த்துக்குங்க, நல்ல உணவுகளை கொடுங்க, நல்ல முறையில் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு அமல், ஒரு முஸ்லீமாக உங்களுக்கு ஒரு அமல், உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஸோ அந்த நிலையில இறைவன் எதை நாடி இருக்காங்கிறது தெரிஞ்சுக்க தயவு செய்து விரும்பாதீங்க. அது ஆனா பெண்ணா எதா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், பெண்ணா இருந்தால் இரட்டிப்பு சந்தோஷம். காரணம் ஏன், இன்னைக்கு பெண் குழந்தைகளை கொண்டாடுகிறார்கள். முன் முன்பு ஒரு காலம் இருந்துச்சு, பெண் குழந்தை பிறந்தாலே புதைச்சிருவாங்க, பெண் குழந்தை வீட்டுக்கு ஆகாது, அந்த பெண் குழந்தாலே வந்து ஒரு சாபக்கேடு அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. இன்னைக்கு பெண் குழந்தையை செல்வமாக பார்க்கிறார்கள். அந்த அளவு மனநிலை மாறி இருக்கு. அப்ப நிச்சயமாக அது வரவேற்கத்தக்க செயல், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த குழந்தை ஆனா பெண்ணா நீங்க தெரிஞ்சுக்கிறது என்பது நிச்சயமாக ஒரு ஆபத்து தான். பல நபர்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம், தெரிஞ்சு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா செலிப்ரேஷன் பண்ணலாம். அப்படி கிடையாது. இறைவன் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை, அந்த உருவாக்கக்கூடிய நிலை என்பது எப்போ வந்து ஃபுல்ஃபில் ஆகும்னா அது வெளியே வரக்கூடிய சந்தோஷம் தான். ஒரு நர்ஸு சொல்றா, உங்களை உங்களுக்கு என்ன குழந்தைன்னு கேட்கக்கூடிய சமயத்துல அவங்க வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு பெண் ஆண் சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு தான் உள்ளளவு மகிழ்ச்சியான சந்தோஷம். ஆனால் அதை முன்னாடி தெரிஞ்சுக்கிறது என்பது மார்க் அடிப்படையிலும் தவறு, இந்திய அரசியலமைப்பு சட்ட அடிப்படையிலும் தவறு. அதைத்தான் இர்ஃபான் செஞ்சிருக்காரு. எங்கன்னா இங்கே செஞ்சா ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு லண்டன்ல போய் செஞ்சிருக்காரு. லண்டன்ல போய் செஞ்சுட்டு அதை சர்ப்ரைஸாக வந்து மக்களுக்கு வெளிப்படுத்துறாராமா. அதை ஒரு கார்டு வச்சு துப்பாக்கி வச்சு சுட்டு அதில் வந்து ஃபீமேல்னு வந்த பின்னாடி அப்படியே குதிச்சு கண்ணீர் மல்க, இதெல்லாம் இதெல்லாம் இந்த செயற்கையான சந்தோஷம் போல. இது சந்தோஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பிருந்த சந்தோஷத்தோட இது குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். முன்பு நமது முன்னோர்கள் எப்படி சந்தோஷம் அடைந்தார்களோ அதை அதை விட இது குறைவு. முன்பெல்லாம் வந்து இந்த டெலிவரி டைம்ல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அல்லாஹ் அக்பர், அது ஆரோக்கியமான சூழல்ல ஒரு பெண்ணும் ஆணும் கிடைக்கக்கூடிய சமயத்துல அந்த தகப்பனுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்கும், மற்றற்ற மகிழ்ச்சி. ஸோ அந்த சங்கோ சந்தோஷத்திற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த செயற்கை சந்தோஷம், நான் என்னுடைய இந்த சந்தோஷத்தை நான் வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்துறேன் சொல்றேன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ கிளிப் எடுத்து வெளியே போடுறது, அதன் மூலம் வியூஸ் வர்றது, அதன் மூலம் வருமானம் வர்றது. ஸோ இது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் அதை வந்து வருமான ரீதியாக நான் பார்க்கல. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் வெளிப்படுத்துவது என்பது அது உங்களுக்கும் உங்களுடைய வியூவர்ஸுக்கும் உண்டானது. ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் கூடுதலாக நீங்கள் மார்க்கத்தை பெறாம பெ பெணு பெணக்கூடியவராக இருந்தீங்கன்னா மார்க்கத்தின் அடிப்படையில் இது மிகப்பெரிய குற்றம். இப்போ தயவு செய்து கருவில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை ஆனா பெண்ணு தெரிஞ்சுக்காதீங்க. ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல, ஏன் பார்க்கறதுல என்ன தப்பு இருக்கு, பார்த்தோன்னா சந்தோஷம் தானே? இல்லை, பல நபர்கள் பல கவி கைய கையவர்கள் பெண் குழந்தையாக இருந்தால் பிறந்த பின்னாடி கொண்டுறானுங்க. இன்னைக்கு இருக்கு, நரபலி கொடுக்குறாங்க. ஆண் குழந்தையா இருந்தா வச்சுக்குவாங்க. இது இந்த பழக்கம் இன்னைக்கு இருக்குங்க. ஆண் குழந்தைனா வச்சுக்குவாங்க, இன்னும் பல இடங்கள்ல பெண் குழந்தையா தான் இறந்து கொன்றுவாங்க. அப்ப இல்லீகலா பணம் கொடுத்து இப்படி பார்க்கக்கூடியவர்களும் இருக்கிறனால தான் இந்த சமூகத்துல இன்னைக்கு அரசு வந்து இதை தடை செஞ்சிருக்கு, முன்கூட்டியே பார்ப்பது தவறு அப்படின்னு. ஸோ இதை நீ சந்தோஷமா பார்க்கலாம், நான் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தவறு. ஸோ அதனால தான் சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா இர்ஃபானுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இர்ஃபானுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே அறிவுரை என்னன்னா, உன் சந்தோஷத்தை எல்லையா கடை, உனக்கு பணம் இருக்கு, வருமானம் இருக்கு, ரொம்ப அதிகமான முறையில் செலவு செய்யற, தப்பு இல்லை, உன் விருப்பத்துக்கு செய்ய. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இறையச்சத்தோடு இறைப்பற்றோடு இது போன்ற செயல்பாடுகள் வந்து தவிர்த்துரு. எந்த அளவு இறை விஷயத்தை இறை கட்டளையை நம்ம பேணி நடக்கின்றோமோ அந்த அளவு இந்த சமூகத்துல நமக்கு மதிப்பும் கண்ணியமும் கிடைக்கும். இறைவன் பா பால்ல மகிழ்ச்சியும் கிடைக்கும். நம்ம சந்தோஷத்திற்காக இறைவனை கோபப்படுத்தணும்னா நிச்சயமாக நாம் நிரந்தர சந்தோஷத்தை அடைய மாட்டோம். அது ஒரு செயற்கையாக இருக்கும். அந்த சந்தோஷத்துல லைஃப் இருக்காது, மன மகிழ்ச்சி இருக்காது, அது கொஞ்ச நாள் தான் நீடிக்கும். அப்ப இறைவனுடைய சாபத்திற்கும் இறைவனுடைய கோபத்திற்கும் ஆளாகாமல் நாம் நம் வாழ்க்கையை உன் காசு எவ்வளவு செலவு பண்ணி வேணாலும் சந்தோஷம் அடை. அப்ப நிச்சயமாக மார்க் அடிப்படையில இது தவறான செயலாக காணப்படுகிறது. இர்ஃபானை நம்ம இழுத்து இழுத்து போட்டு அவனுக்கு அட்வைஸ் சொல்றது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு செய்ய வேண்டிய கட்டாய கடமையெல்லாம் இல்லை. ஒரு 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 அன்பு சகோதரனுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக தான் இதை நம்ம சொல்றோம் தவிர இர்ஃபானை விமர்சிப்பதன் மூலம் நம்ம பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், சமூக வலைதளங்களை பல நபர்கள் பார்க்கறாங்க, பல நபர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஸோ இர்ஃபான் இன்னும் பல்வேறு முஸ்லீம் ஆக்டிவிட்டிஸ்டாக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் முதல் நான் ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவா இருக்கிறேன். அதில் பிரச்சனை கிடையாது. என்னை நான் சொல்லக்கூடிய சமயத்துல என்னை நான் முன்னிறுத்தி தான் பேசுறேன். இப்போ நான் வந்து கடந்து வந்த பாதையில எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லணும்னா எனது பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ஆச்சு, அலிசா அல்மாஸ்னு பேர் வச்சிருக்கேன். ஸோ கோயம்புத்தூருடைய அரசு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய சமயத்தில் அது ஆனா பெண்ணா நான் தெரிஞ்சுக்க விரும்பல விரும்பலை ஏன்னா மார்க் அடிப்படையில் தவறு அதை வந்து ஒரு முற்றுமுழுதுமாக அவாய்ட் பண்ணிடுவோம். ஆனால் அந்த தருணம் இருக்குல்ல, மறக்கவே முடியாது. சொல்லக்கூடிய செய்தி அந்த நர்ஸு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. நான் தான் முதலாக போய் குழந்தைய கையில் வாங்குறேன். ஆர்வமாக சைன் பண்ணாமல் ஆர்வமாக கேட்குறேன், ஆனா பெண் ஆனா பெண்ணான்னு. ஏன்னா மனசுக்குள்ளே வந்து இறைவன்ட்ட நான் கேட்டது பெண், யா அல்லாஹ் பெண் எனக்கு கொடு. ஏன்னா நமக்கு கேட்கறது நமக்கு நம்மளுக்கு அந்த உரிமை இருக்குது. டிசைட் பண்ணுறது அவன் தான், எது சரியா இருக்கும்னு அவன் தான் பார்த்து கொடுப்பான். எதா இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் கேட்கறதுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல. ஸோ அப்படி தொடர்ந்து கேட்ட துவாவை இறைவன் ஏற்றுக்கொண்டான். அந்த அடிப்படையில் பெண் குழந்தை என்று அந்த நர்ஸு சொல்ல நான் கேட்டு அந்த இடத்துல குழந்தையை வாங்கி வீட்டில் கொடுத்துட்டு இறைவனுக்கு சுஜூது செய்து நன்றி செலுத்தினேன். ஸோ இந்த மூமெண்ட் என்பது என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஸோ அவ்வளவு மகிழ்ச்சியான தருணம். ஸோ இது போன்ற மார்க் அடிப்படையில் அந்த மகிழ்ச்சி எடுப்பது என்பது நிச்சயமாக ஆரோக்கியமான செயலாக காணப்படும். ஸோ அதையே அநேக நபர்களும் பின்பற்ற வேண்டும் என்பது எனது ஆசையாக காணப்படுகிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.